அவன் செஞ்ச தப்பை வெளியே போட்டு விடுங்க.
சும்மா வேண்டா வழிகளாக போட்டு விடுதாவா?
எந்த பிள்ளைய போய் இழுத்தான், எந்த பிள்ளைகளாட்டு பேட்டி கொடுக்கட்டும், என்னைய வந்து அவன் தப்பாக பேசினான், அவன் இனத்துல ரவுடின்னு வெளியே வரணும்.
ஆ, வேண்டா வழிகளாக போட்டு விடுதான்னுவா.
கொலைகாரனா அவன் எங்கே போய் கொலை பண்ணான்னு வெளியே வரணும். எந்த பிள்ளைய கற்பழிச்சான், எந்த பிள்ளை எந்த பொம்பளை லேடிஸ் அவன் செயினை பறிச்சுட்டு போனான், எந்த வீட்டை கெடுத்தான், அவன் ரவுடி தானே பண்ணான். தண்ணி அடிக்கக்கூடாது, நல்லா படிக்க, நல்லா படிங்க, நல்ல உத்தியோகத்துக்கு வாங்க. நான் இன்னைக்கு அவனுக்கு காசு கொடுத்தா அவன் நாளைக்கு என்னைய பார்ப்பான் அப்படின்னு
இருக்க வரையெல்லாம் இருக்க வரல. அங்கே கூட கல்யாணம் பண்ணிக்கின்னு வீடா இது ஓரத்து வீடு.
அவன் அப்படிதான் சொல்லுவான். என் வீட்டுக்காரன் அவன் அப்பாவை தான் பார்த்தான், மச்சானா பார்க்கல. அவன் பேரை கூட எங்களை விட்டு பிரிக்க அளவுக்கு கவர்மெண்ட் நடக்கு.
இப்போ இவனை தான் இப்படி கொண்டுவிட்டா மாதிரி இவன் கூட சேர்ந்த பிள்ளைகளை 10க்கான பிள்ளைகளை பூரா பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
அவனே சொல்ல, என் லைஃப் வம்பா போச்சு, நான் எப்படியோ நினச்சேன் என் லைஃப் வம்பா போச்சு, நீங்களாட்டு போய் படிங்க, காசு வேணும், காசு இருந்தால் தான் நம்ம வாழ முடியும், காசு வேணும், நம்மகிட்ட ஆளும் கிடையாது காசும் கிடையாது, போய் படிங்க, எப்படியாட்டும் வேலைக்கு போங்க, முயற்சி பண்ணுங்க. கடலூர்லேருந்து கொண்டு வரச்சுனே எஸ்கார்டு வருவாங்க, மாதிரி அங்கே உள்ளேருந்து அந்த ஆந்திராக்காரங்களாம் அந்த மாதிரி வருவாங்களா போலீஸ், அவங்களாம் சொல்ல தான் செய்வாங்க. 5 மணிக்கு எந்திப்பார் கரெக்டாக, 4 மணிக்கு எந்திப்பார், வாக்கிங் போவார், உள்ளுக்கே எக்ஸசைஸ் பண்ணுவானாம், தொட்டி தலைகீழ நிற்பானான். அதுக்கப்புறம் பார்த்தா சாப்பிட கூட ஒழுங்காக போக முடியாதுன்னா படிச்சுக்கிட்டு தான் இருப்பானா. எழுத நோட்டு அவ்வளோ நோட்டு எழுதி வச்சிருக்கான். அவன் தனியாக இருக்கிறது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு?
இவன் இந்த மூணு இவத்தான்ப்பா,
அதான் இப்போ மெயின். அவன் தனியாக இருக்கிறது தெரிஞ்சு தான் அவனை சூழ்ந்துட்டாங்க.
இவ பணத்தை வாங்கிட்டு தான் ஆளை அங்கங்கே சரிக்கிட்டு கொண்டிருக்கான்.
உங்களை மாதிரி 2 தம்பி அவங்க கூட இருந்தாலும் 20 பேரும் போக மாட்டான், 50 பேரும் போக மாட்டான். எனக்கு நல்லா தெரியும். அவன் கூட யாரும் இல்லை, அவன்கிட்ட எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சுதான் 20 பேரும் சூழ்ந்துருக்காங்க. அது அவங்களுக்கு எப்படி தெரியும்? பணம் கொடுத்தவனும் வரல. நவீனுக்கு இவனை காட்டி கொடுத்தது யார்? அது பொம்பளையாக இருந்தாலும் ஆம்பளையாக இருந்தாலும் அவன் வெளியே வரணும். அவனை கொலகாரங்காங்க, ரவுடிங்காங்க. அவன் எண்ணத்தில் ரவுடி, அவன் செஞ்ச தப்பை வெளியே போட்டு விடுங்க.
சும்மா வேண்டா வழிகளாக போட்டு விடுதாவா?
எந்த பிள்ளைய போய் இழுத்தான், யாருக்கு கடத்தி, யாருக்கு யாரு கூட கடத்தி விட்டான், எங்கே போய் கொலை பண்ணான், அவன் செஞ்ச கொலை வெளியே வரட்டும்.
ஆ, அப்பா வருது
டவுசர் எடுத்து கொடுத்தாலும் சரி, என்ன எடுத்து கொடுத்தாலும் சரி, மொதல் வாரம் எடுத்து கொடுத்தா மறு வாரமுங்க பேர் அன்னை தானே எடுத்தேனே, அதை அந்த அண்ணனு கொடுத்துட்டேன், அந்த தம்பி கொடுத்துட்டேன்.
இப்போ போலீஸோட ஆக்ஷன் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப்படி கொடு
கரெக்டாக போயிட்டு இருக்கா?
கரெக்டாக இடத்த போய்கிட்டு இருக்கு, எதுவுமே வெளியே வரல. கேட்டால் இருங்க, பொறுங்க பொறுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கோம், நடவடிக்கை. ஏன் ஒரு மாதம் எத்தனை நாள் ஆயிட்டு? இன்றைக்கி தேதி எத்தனை?
40 நாள் கூட ஆயிட்டு
20ஆம் தேதி வெட் பண்ண, இன்றைக்கி 29ஆம் தேதி, ஒரு மாதம் 39 நாள் ஆயிட்டு. இவங்க காணாத காவல்துறை பிடிக்கிறதுக்கு செய்யாத தப்புக்கு இவனை ஒரு நாளுக்குள்ளே அவன் இல்லைன்னா எங்கள் சித்தப்பாவை தூக்கி கொண்டு உள்ளே வச்சாங்க. என்னத்தையோ லட்சக்கணக்கு கடத்தி கொண்டு போன மாதிரி வச்சாங்க.
என்ன பாடுபடுத்திவிட்டானா? வீட்டில் சோறுதுங்க விட்டானா, கொண்டாட விட்டானா?
ஆ, ஏன் இன்னும் பிடிக்காம இருக்காங்க? 4 பேர் தான் காவல்துறை இருக்காங்களோ?
இப்போ எதுக்கு தான் முந்தானத்தை வந்தானே தெரியல. இங்கே வந்து தீபாக்கு வீடு எதுன்னு கேட்கான். நான் உள்ளே இருந்து அவனை தான் கொன்னுவான். அலைஞ்சு அலைஞ்சு அவனை
ஏன் சிஐடி அவர் இங்கே வர மட்டும் வரல, அங்கெல்லாம் போயிட்டு விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க. இதே அங்கே போய் விசாரிக்கட்டும்.
அங்கே விசாரிச்சு இவனை தான் கொன்னுவிட்டானே, ஏன் அங்கே வந்து ஏன் கேட்கணும்? இந்த புழுதி அள்ளி மோரில் போடுறது பார்த்தா 4 வார்த்தை கேட்டோன்னே போயிட்டான்.
ஏன்டா ஒரு ஃபோன் அடித்தா கூட இந்த இது குரூப் எக்ஸாம்ஸ்க்கு பிள்ளைகளை பூரா யார் எழுதா வைக்கா, எழுதாவளா ஐயா எழுதாவளா, ஐட்ட கொஞ்சம் எழுத சொல்லி சொல்லு, படிக்க சொல்லி சொல்லு. அவன் கொலைகாரன் ரவுடி தான் அப்படி சொல்லுவானோ? அந்த பிள்ளைகள் படிக்கட்டும், இந்த பிள்ளைகள் படிக்கட்டும், ஐயா படிக்கட்டும்
அதான் இந்த நானதை
சொன்னதான் ரவுடி அப்படி சொன்னான்.
வேண்டாவளிக்கெல்லாம் போட்டு விடுதான்னுவா.
எந்த பிள்ளைகளாட்டும் பேட்டி கொடுக்கட்டும், என்னைய வந்து அவன் தப்பாக பேசினான், ஏன்டா அவன் பேச தெரியாமல் பேசினான், எந்த பொம்பளை பிள்ளைகளாட்டும் அவனை பேட்டி கொடுக்கட்டும், அவன் இப்படி பேசினான்னு சொல்லிட்டு
பேசினா தானே போட்டு கொடுப்பான். அது சும்மா.
அதான் பேட்டி கொடுக்கட்டும்.
ஆ
எந்த வீட்லையாட்டும் அவன் தப்பாக நடந்துக்கிட்டான்னு அவனுக்கு பேட்டி கொடுக்கட்டும். எந்த வீட்லேயே எத்தனை வீட்டில் அவனுக்கு அடைக்கலம் கொடுக்க தான் செஞ்சாங்க. யாராட்டும் சொல்லட்டும், அக்கான்னு சொன்ன வார்த்தைக்கு அவன் மறு வார்த்தை சொன்னான்னு அவனை பற்றி பேட்டி கொடுக்கட்டும். கொலகாரன் கொலகாரன் ரவுடி ரவுடி ரவுடின்னா அவன் இனத்தில் ரவுடின்னு வெளியே வரணும். கொலகாரன்னா அவன் எங்கே போய் கொலை பண்ணான்னு வெளியே வரணும். சம்மந்தமில்லாத கொலைக்கு இந்த ரெண்டு கொலையும் முக்கியப்படுத்தி முக்கியப்படுத்தி போட்டு விடுதாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியுமா அந்த கொலைக்கு அவங்க எங்கே இருந்தான்னு? அவங்களால நிரூபிக்க முடியுமா? நான் நிரூபிக்கேன். அவங்க மேலும் மேலும் அவங்க ப்ரெஸ் பண்ணுத அந்த கொலைக்கு நான் அவன் எங்கே இருந்தா நான் நிரூபிக்கேன். இதே அதில் அவங்க ப்ரெஸ் பண்ணுதவங்க நிரூபிப்பாங்களா அவன் எங்கே இருந்தான்னு? கொலகாரன் கொலகாரங்காங்க. ரவுடினா யார் ரவுடின்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா? யாரை ரவுடின்னு சொல்லுவாங்க? எங்கே போய் அவன் ரவுடித்தனம் பண்ணான்? எந்த பிள்ளைய கற்பழிச்சான்? எந்த பிள்ளை எந்த பொம்பளை லேடிஸ் அவன் செயினை பறிச்சுட்டு போனான்? எந்த வீட்டை கெடுத்தான்? அவன் ரவுடித்தனம் பண்ணான்? யாராட்டும் அவன் அடிச்சு கலை சாய்ச்சிருக்கானா? சண்டை போட்டு யார்ட்டாட்டும் போய் வம்பு சண்டை இழுத்தானா ரவுடித்தனம் பண்ணி? எங்கே போய் அவன் என்ன பண்ணான்? யாரையும் அக்கான்னு சொல்ல சொல்லுக்கு மறு சொல்ல சொல்ல மாட்டான், அண்ணன்னு சொல்ல சொல்லுக்கு மறு சொல்ல சொல்ல மாட்டான். ஏன்னா எல்லாரும் அவனை இப்போ கொஞ்சம் பெரிய ஆளாக பார்த்து, சின்ன பெரிய ஆளாக இருந்தால் கூட அவனை அண்ணன்னு கூப்பிட்டுருக்காங்க, காற்றுல கேட்டிருக்கேன். அவன் யாரையும் மரியாதை இல்லாமல் பேச மாட்டான்.
சின்ன பசங்களாம் நிறைய அட்வைஸ் கொடுப்பாருன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நல்லா படிக்கணும், தண்ணி அடிக்கக்கூடாது, நல்லா படிக்கணும், நல்லா படிங்க, நல்ல உத்தியோகத்துக்கு வாங்க. நம்ம பணம் இல்லாமல் தான் நம்ம இந்த மாதிரி இருக்கோம்.
கபடி விளையாட்டுக்கு சிலம்படி விளையாட்டுக்கு ஜெயிலில் இருந்து வாங்கி கொடுத்துருக்கான்.
நம்மளை ரொம்ப ஒதுக்குதாங்க. இதே எங்கள் ஊரில் கபடி விளையாட்டு நடக்கும், பொங்கல் கபடி விளையாட்டு வைப்பாங்க. சைக்கிளில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வருவான், அந்த வண்டி பைக்கில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வரும். அதாவது மெதுவாக அந்த அழுத்தமே இல்லாமல் அந்த மாதிரி போவாங்க. எல்லாம் அதில் எல்லாத்துலையும் விளையாட்டில் சேரும், ஃபஸ்ட் ப்ரைஸ் வரும். ஒரு ப்ரைஸ் அவன் வீட்டுக்கு கொண்டு வர மாட்டான். பேரெல்லாம் வாசிப்பாங்க, தீபக்கு தீபக்குன்னு பேர். இல்லை எத்தனை பேர் வாசித்தாங்க, பொருள் எங்கே எதோ டிஃபன் எதோ இல்லை எங்கெல்லாம் அது மற்றவங்க எத்தனை பேருக்கு கொடுக்கணும். இல்லை அப்போ மற்ற ப்ரைஸ் வாங்கினாங்களா காலியாக போயிட்டு அதனால அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அதை வாங்கி என்ன செய்ய போகிற? உனக்கு டிஃபனை வாங்கி உன் டிஃபன் தானே வேறு, நாளைக்கு நான் எட்டு வரேன். ஒரு பொருள் அவன் ப்ரைஸ் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வரணும். ஆனால் ஒரு 3 நாள் 4 நாள் விளையாட்டு வச்சா 10 ப்ரைஸ் 15 ப்ரைஸ் அவன் பேர் வரும். ஒரு பொருள் கூட வீட்டுக்கு கொண்டு வர மாட்டான். இவனு எங்கேயும் இப்போ கொடுத்து முடிச்சு கழிச்சு போட்டு போவான். ரப்பர் குடம், அந்த ரப்பர் பிளாஸ்டிக் குடம் மூடி இந்த மாதிரி குடத்தை கொண்டு வருவான். கோத்தில் தூக்கி தூர எறிவான். சரி வேண்டாம், அவன் அடுத்ததுக்கு தானே கொடுத்துட்டு வந்திருக்கான், கொடுத்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி மாறி எடுத்துக்கிடும். அப்படிலாம் கொடுத்துட்டு வரதான் செஞ்சான்.
இங்குள்ள பிள்ளைகளுக்கு கபடி விளையாட்டு சொல்லிக் கொடுக்க, சிலம்படி சொல்லிக் கொடுக்க தூரம் ஆள் வர சொல்லிங்க.
சரி, எங்கள் ஊரில் ஒரு நாள் நானும் வேறு தெரிஞ்சு இவ்வளோ நாள் ஆச்சு. எங்கள் ஊரில் கபடி விளையாட்டு நடந்தும் கிடையாது, சிலம்பம் நடந்தும் கிடையாது. இப்போ கபடி விளையாட்டு போய் எங்கள் ஆள் ரவுல போய் தங்க பதக்கம் வர வாங்கிட்டு வந்துட்டாங்க பிள்ளைகள்.
ஏன் தூரம் இருந்து பிள்ளைகளை வர சொல்லி ஆள் வர சொல்லி.
சிலம்பத்தில் வெள்ளியும் தங்கமும் வாங்கிட்டு வந்துட்டாங்க உங்களை பிள்ளைகள் தான்.
இப்போ கபடி பிள்ளை ஆம்பளை பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸு, பொம்பளை பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸு, கபடி விளையாடு ஆம்பளை பிள்ளைகள் தனியாக, பொம்பளை பிள்ளைகள் தனியாக, சிலம்பம்.
நமக்கும் தெரியாது, இது உங்கள் தீபக்கு எடுத்து கொடுத்தானும் சட்டை, இது உங்கள் தீபக்கு அடித்து கொடுத்தானும் சட்டை அப்படிங்காவ.
ஆனால் அவன் ஒருத்தர் ரூபாய் காசு உழைக்கலை. உங்களை மாதிரி பசங்கிட்ட வாங்கினது தான். அவன் இது வரைக்கும் அவன் ஒருத்தர் தொட்டுக்கு அவன் வேலைக்கு போகலை. ஒரே ஒரு நாள் கொஞ்ச நாளாக ஒரு திண்டுக்கல் எங்கேயோ போய் ஒரு டீ கடையில் போய் வேலை பார்த்தான். அது அவங்க நல்ல ஃப்ரெண்டு, தெரிஞ்ச அண்ணங்கடம்மா. அங்கே கேசியராக இருந்தான். கேசியராக இருந்து ஒரு 8 மாதம் 9 மாதம் கிட்ட வேலை பார்த்தான். அந்த அண்ணன் சம்பளம் கொடுக்கணுச்சா, எனக்கு சம்பளம்னு வேண்டாண்ணே அப்படின்னு சொல்லி அவன் 3 நேரம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவனுக்கு கொஞ்சம் செலவுக்கு பைசா எடுத்திருப்பான். அதில் பெரிய வெளியே மறுத்து வர்றதுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்ன குட்டி என்கிட்ட செல்லு கிடையாது, எனக்கு பட்டன் செல்லு தான் இருந்துச்சு. அப்போ எனக்கு டச் செல் வேணும்ல அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அந்த அண்ணன் சொல்லி எங்கள் அக்கா செல்லு கேட்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த அண்ணன் 15,000 கொடுத்துச்சான். 9,500 ரூபாய்க்கு இன்னொரு தெரிஞ்ச தம்பி கடையில் அவன் ஃப்ரெண்டுன்னு தான் சொன்னான். 13,000 ரூபா செல்லை 9,500 ரூபாய்க்கு தெரிஞ்ச கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லி. 2,500 ரூபா அதில் கழிச்சிக்கிட்டு அந்த செல்லை எடுத்துக்கொண்டு என்கிட்ட கொடுத்தான். மீதி காசை அந்த கடைக்காரங்கிட்டே அங்கேயே கொண்டு கொடுத்துட்டாங்க, அவங்ககிட்டே கொண்டு கொடுத்துட்டாங்க. அங்கே இருக்க துப்பு போட்டு போய் பிடிக்க போயிட்டாங்க. அவங்க அடுத்த கடையில் படுத்திருந்துருக்கான். நைட்டு அந்த கடையில் போய் 2 மணிக்கு போய் போலீஸ்காரங்க கடையில் போய் நின்றுட்டாங்க. இங்கே வந்து இந்த மாதிரி தீபக் இருக்கானாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடுத்த இடத்துல படுத்திருந்துருக்கான்.
எங்கே தான் படுத்தானே, அந்த வீட்டில் படுத்து கிடந்தா அந்த வீட்டிலன்னு தட்டு தான்.
அதை மறுத்து தெரிஞ்சு மறுத்து அடுத்து அவன் பிடிபட்ட தூரம் வந்துட்டான். தூரம் வந்து இருந்துட்டு மறுத்து அதுக்கு பிறகு இந்த மாதிரி நான் அந்த அண்ணன் இவ்வளோ நாள் அங்கே இருந்தேன், ஒரு வரி இல்லை, இப்போ அங்கேயும் 2 மணிக்கு போலீஸ் வந்துட்டாங்க, அந்த அண்ணனை பிடிச்சிட்டு போயிடக்கூடாது, நான் தூரம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். எந்த ஒரியும் இல்லாமல் தானே போய் பார்த்தீங்க, ஏன் அவனை திருந்த விட மாட்டேங்கிங்க?
அவர் மக்களுக்கு என்னென்ன நல்லதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு செஞ்சிருக்காரு?
மக்களுக்கு இப்போ நான் இப்போ இந்த இது தண்ணி அழிஞ்சிச்சுல, அதெல்லாம் ஒரு இடத்துல போய் இந்த பொருட்கள்லாம் கொடுத்தேன்னு என்கிட்ட சொல்லி சொன்னால், அதுக்கு கொஞ்ச நாள் கழித்து நான் செல்லை பார்த்தேன், போட்டு விட்டாங்க, வந்துருந்துச்சி.
ம்.
அதை நான் கொடுத்தெல்லாம் பார்க்கல, செல்லை போட்டு விட போய் தான் பார்த்தேன். நான் பார்த்துட்டு தான் அவன்கிட்ட போய் கேட்டேன், ஆமாம் அவன்கிட்ட கொடுத்த மக்கள் தானே எவ்வளோ கஷ்டப்படுதாங்க தெரியுமா, நீ கொஞ்சம் துட்டு வச்சிருந்தா தாயேன் அப்படின்னு என்கிட்ட கேட்டான். என் வீட்டுக்கார் வேறு எனக்கு இல்லை, நான் இப்போ நான் நாயாக கிடந்து வேலை செஞ்சு வாண்டு மறுத்து வாண்டு தந்துட்டு போய் எனக்கு வேண்டாமாங்கோ.
அது தொட்டு எங்கள் அக்கா ஐயா இல்லை
ஏன்னா வீட்டுக்கார் இருக்கும்போது நான் நல்லா அவனுக்கு காசு கொடுத்துருக்கேன். என் வீட்டுக்கார் வாரம் 5000 கொண்டு தருவாங்க. அவர் சொல்ல நான் வெல்டிங் அடித்து என் கண்ணு நைட் பார்த்த வந்து பார்த்தா கண்ணில் வந்தது உருளைக்கிழங்க ரெண்டாக வெட்டி கண்ணில் வச்சுட்டு படுத்திருப்பாங்க கண் வலிக்குன்ட்டு. நான் மறுநாள் இவனுக்கு செயலுக்கும் வேறு எங்கேயும் வெளியே இருக்க காசு கேட்டானா கொடுத்து வந்து வீட்டுக்கு வருவானா, காசு கேட்டால் கொடுப்பேனா. நான் உட்காந்துன்னா நாயாக கிடந்து வெல்டிங் அடிக்க என் கண்ணு வேறு பறி போகிற மாதிரி நான் வேலை செய்தேன். நீ தம்பினா தரியா போலாம் நிற்க, காசை எடுத்துக்கொண்டு சும்மா செலவு பண்ணுதா அப்படிம்பாங்க. தம்பினா உனக்கு கண்முக்கு தெரிய மாட்டேக்கு அப்படிம்பாங்க. அவன் என்ன உழைக்கே செய்தான், இன்றைக்கி நான் அவனுக்கு உழைச்சி கொடுத்தேன்னா அவன் ஒரு நாள் வேலை பார்ப்பான், எனக்கு தருவான், நம்ம ரெண்டு பேத்துக்கும் அவன் சோறு போடுவான். உங்களுக்கான பிள்ளைகளாக வச்சுருக்கீங்க காப்பாற்றுறதுக்கு, உங்க நாளைக்கு உங்க படுத்துக்கிட்டா யார் பார்ப்பா? என் தம்பி தான் பார்ப்பான்.
நான் இன்னைக்கு அவனுக்கு காசு கொடுத்தா நாளைக்கு என்னைய பார்ப்பான் அப்படின்னு
இருக்க வரலாம். அங்கே கூட கல்யாணம் பண்ணிக்கணும் வீடா இது ஓரத்து வீடு.
அவன் அப்படிதான் சொல்லுவான். என் வீட்டுக்காரன் அவன் அப்பாவை தான் பார்த்தான், மச்சானா பார்க்கல. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படி, ஆனால் வேறு எதுவும் சொல்ல மாட்டாங்க. திருச்சிலாம் போய் பார்த்துட்டு 2 மணிக்கு புது பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கினா நீ வந்து கூட்டி போக தான் செஞ்சு, எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லாது விடாது.
என்ன
போய் ஒருத்தர் மம்டா நீ போய் பார்த்துட்டு அவனை பார்த்துட்டான்னு அனுப்பி விட தான் செய்யும். மதுரைக்கு பார்க்க போயிருக்கேன்.
எங்கள் அக்கா உள்ளோட அக்கா பையன் தூரம் இருக்கான்.
அப்புறம்
அந்த தோட்டத்தை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. நான் வந்து பார்த்துருவோமா இப்போ கல்யாணம் முடிக்கணும் என்ன கூட பார்க்க முடியாது. எங்கள் அக்காங்கன்னு இருந்தால அவகிட்ட நல்லா பாசமாக இருப்பான். அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவான்.
இவ கூட அவ்வளோ பாசமாக இருப்பான். எங்கள் அம்மாட்ட தான் மோசமாக இருப்பான்.
சாப்பிடுறது 6ஆம் கிளாஸ் படித்தாலும் சாப்பிட்டு தான் படுக்கலாம். அங்கே தான் படுப்பான், அங்கே தான் படிப்பான்.
இங்கே அவன் வரவே மாட்டான்.
அவன் புக்குக்கு சட்டைக்கிட்ட எல்லாம் அங்கே தான் இருக்கும். இங்கே வரமாட்டான் எங்கிட்ட. நாங்கன்னு போக வராங்கன்னு பக்கத்தில் இருந்தோடனே கிடையாது.
இன்றைக்கி அவன் துணி ஒரு துணி இங்கே கிடையாது.
மூஞ்ச பார்த்துக்கூடான் பழக்க விடுவான்.
அவனுக்குள்ள எந்த பொறுப்பும் இங்கே கிடையாது. எங்கள் வீட்டு துணி
நீ நான் அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே படுத்துக்கிட்டு அங்கேயே பள்ளிக்கூடத்துக்கு போகிறது. ஆமாம்.
அவன் துணி இருக்குது அங்கே தான் இருக்குது. நான் 2 துணி 3 துணி கிடக்கு, அது அங்கே தான் இருக்குது. இங்கே அவனை உள்ளது எதுவுமே கிடையாது.
அது பொம்பளை 4 பேர் தம்பி வரதுனால அவன் கோயம்புத்தூர்லேயே இருக்கான். அதனால அங்கே ஒருத்தர் செல்ல பிள்ளை மாதிரி நல்லா பார்த்துக்கூட வாங்கி கொடுக்க நல்லா செய்வான்.
ஆனால் போலீஸ்காரங்க அங்கே வந்தால் பீர வரைக்கும் வீடு ஃபுல்லாக போய் உருட்டி அவனுக்குள்ளது என்ன இருந்து அதை கொண்டு என்ன தான் செய்ய போகிறாங்களோ தெரில. அவன் இருக்கிறது உள்ளே இருப்பான். ஆனால் அப்படி வந்து இங்கே இது பண்ணாங்க.
போட்டாவுல அப்படி தட்டு எழுதானுவா. நம்ம சொல்லு ஒரு நம்ம ஒத்த ஆள் வீட்டில் இருக்க நம்மளுக்கு பயமாக இருக்குது.
இப்போ நான் வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்கணும், அவனுக்கு ஆதார் கூட கிடையாது.
ஒன்றும் இல்லை,
ஆதார் கேட்காங்க, வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்குது. பேராட்டு இருந்துட்டு போட்டுன்னு நினைக்கும், அதுக்கும் கூட இப்போ வழி இல்லாமல் இருக்குது. அவன் பேரை கூட எங்களை விட்டு பிரிக்க அளவுக்கு கவர்மெண்ட் நடக்கு.
என்னன்னே கேட்கல. இப்போ இவனை தான் இப்படி கொண்டுவிட்டா மாதிரி இவன் கூட சேர்ந்த பிள்ளைகள் 10க்கான பிள்ளைகளை பூரா பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஒரு பிள்ளைகளும் இல்லை,
ரொம்ப முன்னாடி உள்ள பிள்ளைகள்லாம் பிடிக்காங்க. அவங்க இப்போ எதுக்குமே கிடையாது. அவன் இப்போ ஆனால் அவங்க கூட இவங்க கூட சேர்ந்துட்டாலே அவங்க அங்கே அவங்க அம்மா மாதிரி இங்கே திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவன் இப்போ இங்கே உள்ள பிள்ளைகள் கூட தொடர்பே கிடையாது.
கிடையாது.
ஏன்னா அவங்க அம்மா மாதிரி சத்தம் போடுதாங்கல்ல, அவங்க என் பிள்ளைகளை கூட்டி கொண்டு இது பண்ணுதான்ட்டு
ஆனால் அவங்க தான் போகிறாங்க. இவன் வந்து நம்ம இங்கே உள்ள வெளியுள்ள பிள்ளைகிட்ட இங்கே உள்ள பிள்ளைகிட்ட யார்ட்டும் டச்சு கிடையாது.
யாருமே அவன் வாங்கன்னு கூப்பிடவும் மாட்டான்.
கூப்பிட மாட்டான். நீங்களாக பெறத்தால போகிறது தான் அவன் பெறத்தால. அவன் வந்து இங்குள்ள உள்ள இப்போ நான்
அப்படின்னு கூட வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி போய் படிங்க படிங்க அந்த மாதிரி தான் சொல்லுவான். அவனே சொல்லுவான், என் லைஃப் வம்பா போச்சு, நான் எப்படியோ நினச்சேன் என் லைஃப் வம்பா போச்சு, நீங்களாட்டு போய் படிங்க, காசு வேணும், காசு இருந்தால் தான் நம்ம வாழ முடியும், காசு வேணும், நம்மகிட்ட ஆளும் கிடையாது காசும் கிடையாது, போய் படிங்க, எப்படியாட்டும் வேலைக்கு போங்க, முயற்சி பண்ணுங்க அப்படிமா. ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது அங்கே கடலூர்லேருந்து கொண்டு வரச்சுனே எஸ்கார்டு வருவாங்க, மாதிரி அங்கே உள்ளேருந்து அந்த ஆந்திராக்காரங்களாம் அந்த மாதிரி வருவாங்களா போலீஸ், அவங்களாம் சொல்ல தான் செய்வாங்க. 5 மணிக்கு எழுந்திப்பார் கரெக்டாக, 4 மணிக்கு எழுந்திப்பார், வாக்கிங் போவார், உள்ளுக்கே எக்ஸசைஸ் பண்ணுவானாம், செவுத்தோட்டி தலைகீழ நிற்பானான், எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு டவுசரை போட்டு அந்த மாதிரி. அதுக்கெலாம் ஏன்டா சாக்ஸ்ன்னு சொல்லி கேட்டிருக்கான். நான் எக்ஸசைஸ் பண்ணணும், சாரங்கட்டிலாம் பண்ண முடியாது, பேண்ட் போட்டு பண்ண முடியாது, அதனால் எனக்கு சாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். அந்த டவுசர் மாதிரி முக்கால் டவுசரு அரை டவுசர் அப்படி கேட்பான். அது எதுக்குள்ள இதை குறி கேட்க அப்படி அப்படின்னு சொன்னாக்க நான் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா சாப்பிட கூட ஒழுங்காக போக முடியலன்னா படிச்சுக்கிட்டு தான் இருப்பான். நான் எழுத நோட்டு அவ்வளோ நோட்டு எழுதி வச்சுருக்கான். வீட்டுக்கு லெட்ரு வரும். என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு நல்லா படிங்க படிங்கன்னு லெட்ரு வரும். அவங்களுக்கு லெட்ரு போடுவான். இன்னும் குறிப்பாக எழுதுவான், இன்ன இது படிங்க, இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எழுதுவான். அவன் இறந்த பிறகு கூட ரெண்டு பேரும் தங்கச்சி பிள்ளை ரெண்டு பேரும் அவன் லெட்ரு அனுப்பி விடுதா செல்லில், மாமா எழுதுன லெட்ரு அப்படின்னு.
இப்போ அந்த என்னன்னா இவனுக்கு சாக்காலமே கிடையாது ஒரு நாளும். அவ்வளோ ஒரு ஆளுக்கு மக்கள் இருக்கா பெறத்தளமா வாழ்ந்த மாட்டான்.
ரெண்டு பசங்க அவங்க கூட இருந்தாலும் ஒருத்தனும் கிட்ட போக மாட்டாங்க.
அவன் இல்லை மாட்டான், போக மாட்டான்.
அவன் தனியாக இருக்கிறது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு?
இவன் இந்த மூணு இவ தான்ப்பா.
அதான் இப்போ அவன் தனியாக இருக்கிறது தெரிஞ்சு தான் அவனை சூழ்ந்துட்டாங்க.
இவ பணத்தை வாங்கி கொடுத்தா ஆளை அங்கங்கே சரி கட்டி வந்திருக்கான்.
உங்களை மாதிரி ரெண்டு தம்பி அவங்க கூட இருந்தாலும் 20 பேரும் போக மாட்டான், 50 பேரும் போக மாட்டான். எனக்கு நல்லா தெரியும். அவன் கூட யாரும் இல்லை, அவன்கிட்ட எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சுதான் 20 பேரும் சூழ்ந்துருக்காங்க. அது அவங்களுக்கு எப்படி தெரியும்?